ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடி வச்சுருக்கிறவங்களுக்கு. ஒரு செடி நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, இல்லை கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு செடி வச்சுருந்தாலும் சரி, உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான டிப்ஸ் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா செடி வளர்க்குறவங்களுக்கு சீக்கிரமாக செடி வளர்ந்துடணும், அது வந்து நல்லா அடர்த்தியாக வளரணும், பளிச்சுன்னு வளரணும், பூச்செடியாக இருந்தால் அதில் கொத்து கொத்தாக பூ விடணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்குங்க. ஸோ வந்து இப்போது ட்ரெண்டில் போகிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்துட்டு என்னென்னமோ வந்து ட்ரை பண்ணுறீங்க. இன்றைக்கி கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ரோஸ் நல்லா பூக்கணுன்னா வேர்க்கடலை வந்து அரைச்சி சேர்த்தா பூக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சீரியஸாக எனக்கு வந்துட்டு ரொம்ப காமெடியாகவே இருந்துச்சுங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் அதை அப்படியே விட்டுட்டா கூட பார்த்தீங்கன்னா அதுக்கான அந்த டைம் வரும்போது அது வந்து பூத்துரும். ஸோ வந்து சீசன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த செடிகள் வந்து அதை வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கும். இலை எப்போ உதிரணுமோ அப்போ உதிரும், பூ எப்போ விடணுமோ அப்போ விடும். பட் இருந்தாலும் நாம் நம்மளோட கேரை வந்து கரெக்டாக கொடுத்துட்டு தான் இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட கார்டனை பொறுத்த வரைக்கும் என்னோட எல்லா பிளான்ஸுமே இப்போ நீங்கள் என்னை சுற்றி இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது, அதோட க்ரோத் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அண்ட் இந்த ஹேங்கிங்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும் நல்லா அடர்த்தியாக இருக்கும். என்கிட்ட எந்த ஒரு ஹேங்கிங்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னா நல்லா அடர்த்தியாக இருக்கும். நான் அதை பிளான் பண்ணி கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அதோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். என்னோட இன்னொரு கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சக்குலண்ட் டைப் ஹேங்கிங். அது அது வந்து நீங்கள் நர்சரிஸில் போனால் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதோட கம்மியாக தான் வளர்ந்துருக்கும். ஆனால் என்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லாவே வளர்ந்துருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே நான் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வேண்டவே வேண்டான்னு சொல்லி தூக்கி போடுற ஒரு விஷயந்தாங்க. அந்த ஒரு விஷயத்த நீங்கள் வந்து பிளான்ஸ்க்கு யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு வைங்களேன், அதோட க்ரோத்தை யாராலையுமே தடுக்க முடியாது. இங்கே பாருங்கள், என்கிட்ட இருக்கிற எந்த ஹேங்கிங் நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்துட்டு அப்படியே தூக்கிட்டு போயிடலான்னு ஒரு ஆசை வரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு க்ரோத் உங்களோட கார்டனுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் ரொம்ப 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 சிம்பிளான விஷயம். சரி ஓகே, நீ பேசுனது போதும், மேட்ருக்கு வான்னு சொல்கிறது எனக்கு கேட்குது. ஸோ வாங்க என்னன்னு பார்த்துடலாம். இப்போது எனக்கு முன்னாடி இந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா அரிசி கழுவுன தண்ணிங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டெய்லியுமே நம்ம வந்துட்டு சாதம் வடிக்கிறதுக்கு அரிசியை கழுவுவோம். அப்படி கழுவுற அந்த அரிசி தண்ணியை வந்து அன்னைக்கே நம்ம வந்து செடிகளுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி வந்து குக்கர் வந்து ஃபுல்லாகிற வரைக்கும் நான் அப்படி விட்டுருவேன். இன்னைக்கு கழுவுறோம், நாளைக்கு கழுவுறோம், நாலா நாளைக்கும் கழுவுறோமா, அந்த குக்கர் வந்து எனக்கு ஃபுல்லாகணும், அது வரைக்கும் விட்டுருவேன். இப்போ இன்னைக்கு கழுவுற தண்ணி நான் ஊற்றுறேன்னு வைங்களேன், ஒரு வேளை குழம்புக்கு வந்துட்டு வெங்காயமோ பூண்டோ உரிக்கிறோன்னா அந்த தோலையும் அதில் போட்டுருவேன். ஸோ வந்து என்னோடய டைம் பார்த்தீங்கன்னா அந்த குக்கர் வந்து நிரம்புற வரைக்கும். ஒரு வேளை நீங்கள் உங்களுக்கு ஒரே டைமில் வந்து குக்கர் இந்த அளவுக்கு நீங்கள் ஏதோ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுக்கிறீங்க, அது வந்துட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த அரிசி கழுவுன தண்ணி ஃபுல்லாகிடுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ரெண்டு நாள் வச்சுருங்க.
அப்படி இல்லைனாலும் அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளாவது விட்டுருங்க. விட்டுட்டு அப்படின்னா அந்த தண்ணி வந்து நமக்கு அந்த புளிச்சு போன அந்த ஒரு ஸ்மெல் நமக்கு வரணும். அப்போ தான் வந்து நமக்கு செடிக்கு அது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ப்ளஸ் அது கூட நம்ம வந்து இந்த வெங்காய தோலையும் போட்டு ஊற வச்சிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஃபெர்டிலைசர் அப்படின்னே சொல்லலாம் நம்மளோட பிளான்ட்ஸ்க்கு. இதை வந்து நம்ம அப்படியே போடாமல் என்ன பண்ணணும், இப்போ இந்த டப்பு பாருங்கள், நல்லா பெரிய டப்பில் ஃபுல்லாக தண்ணி இருக்கா, அதை நான் எடுத்து அப்படியே போட்டுருவேன். போட்டுட்டு என்ன பண்ணணும்னா இதை நம்ம நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறணுங்க. சீரியஸாங்க இதோட ரிசல்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் இதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே நீங்கள் இருக்கலாம். இப்போது இதை நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஏன்னா அந்த அரிசி கழுவுன அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதில் அந்த மாவு மாதிரி இருக்கும், அது வந்து அடியில் போய் தங்கிரும். அதனால் நல்லா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பிளான்ட்ஸ்க்குமே இந்த தண்ணியை நம்ம வந்து கொடுக்கலாங்க. நீங்கள் டெய்லி கொடுத்தாலும் ஓகே, இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் கொடுத்தாலும் சரி, பட் இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான ரிசல்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட செடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். ஸோ இப்போது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலோட மூடியில் நான் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போட்டு வச்சுருப்பேன். அப்போது நம்ம இந்த தண்ணியை வந்து இந்த பாட்டிலில் போட்டுடணும். போட்டு ஃபில் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி அந்த தோல், அந்த வெங்காயத்தோலெல்லாம் ஓரமாக பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை ஃபில் பண்ணிக்கணும். உங்ககிட்ட இருக்கிற அந்த ஹேங்கிங் பாட்ஸோட அந்த ஹேங்கிங்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாமே வந்து நீங்கள் இந்த ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸில் ஹோல்ஸ் போட்டு நீங்கள் பிளான்ட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அந்த பாட்டிலை அப்படியே எடுத்து இந்த டப்பில் அப்படியே முக்கிடணுங்க. முக்கி இப்படி வச்சுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த தண்ணி அந்த பாட்டில் உறிஞ்சுறது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட செடிகளோட க்ரோத் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிளான்ட் வச்சுருந்தாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம், இல்லை பல பிளான்ட் வச்சுருந்தாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.